வணக்கம் உறவுகளை, இன்னொரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. நான் உங்களோட அர்ஷடெல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இலங்கை அரசாங்கத்தினால் வந்து இன்றைக்கி வந்து red alert ஒன்று கொடுத்துக்கிறாங்க. சிவப்பு அனர்த்த தகவல் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. அனர்த்த அபாயமான ஒரு நிலை வந்து இலங்கையில் உருவாகிறதாக கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அதே போல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக தான் அமையும். அதனால் கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கட்டாயம் முடிந்த அளவு உங்களோட உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படின்னா அந்த அனர்த்தம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போவோம்.
அவன் வந்துட்டானே. தண்ணி நல்லா ஒழும்பிது இப்ப.
ம். வானம் போல.
காரும் வருது என்ன வானம்.
ஓகே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க போல உங்களோட ஏரியாவில் மழையாக இருக்கலாம். சில வேளை இன்றைக்கி காலையில் ஸ்டார்ட் பண்ணினா இருக்கட்டும், இல்லாதது நேற்று காலையில் ஸ்டார்ட் பண்ணதாக இருக்கட்டும், இல்லாது 2 நாட்களுக்கு முன்னுக்குலேருந்து இப்போ வரங்காட்டியும் பெய்து கொண்டிருக்கிற மழையாக கூட காணப்படலாம். இப்போ தொடர்ந்து 2 நாட்களாக வந்து அடைமழை, சில இடங்களில் கனமழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிற நிலை காணப்படலாம். அல்லாது சில இடங்களில் வந்து தூறல் மழை, அதாவது தூறல்னு சொல்லக்கூடிய மலைகள் வந்து இப்போ உதாரணமாக எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் மத்திய பிரதேசம், மத்திய மலைநாடு பிரதேசம், வடமத்தியமான பிரதேசங்களில் வந்து தூறல் மழைகள் தான் இப்போ தூரங்காட்டியும் பெய்து கொண்டு இருக்குது. நிறைய இடங்களில் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய வெள்ளம் ஊரோடி போகக்கூடிய நிலங்கள், வெள்ளத்தினால் தாழ்ந்த அமிழ்ந்த பகுதிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இன்னைக்கு காலையிலே காணப்பட்டுச்சு. இது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இது ஒரு புயல் வந்து அது எங்கேருந்து எப்படி உருவாகி எந்த வழியில் பயணிக்குதுன்னு சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படின்னா வாங்க, அது என்னென்னா எப்படி எந்த இதால் போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இது வந்து முதலாவது வங்காள விரிகுடான்னு சொல்லக்கூடிய பெங்கால் சீன்னு சொல்லக்கூடிய இலங்கையில் தென்கிழக்கு பகுதியில் தான் இது வந்து உருவாகியிருக்கு. அதாவது பானமன்னு சொல்லக்கூடிய பொத்துவில் பானமன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து சுமார் 236 கிலோமீட்டர் தள்ளி தான் இட மையம் காணப்படுது. நாளுக்கு நாள் அது வந்து இலங்கை கரையோர பிரதேசங்களை தாக்கக்கூடிய நிலவரம். அடுத்து இலங்கை கரையோர பிரதேசத்தாக நகர்ந்து பயணிக்கிற தூரங்கள் வந்து ரொம்பவே கிட்டவாக காணப்படுது. போல் இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் வந்து கனமழை பெய்ய கனமழை வந்து பெய்யக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது. அதே போல் காற்றின் வேகம் வந்து அதிகமாக காணக்கூடிய மாதிரி காணப்படும். அதாவது வடக்கிலிருந்து எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, ட்ரிங்கோ, Kattankudy, மட்டக்களப்பு, அதே போல் பானம, பொத்துவில் போன்ற இடங்களும், வடமத்திய மாகாண பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டால் அனுராதபுரம், அதே போல் கிளிநொச்சி, வவுனியா, தம்புள்ள, கொலன்னரோ போன்ற இடங்களில் கூட இதுவாறு கனமழைகள் 150லேருந்து 200 வரையில பெய்யக்கூடிய மாதிரி சாத்தியம் இருக்குது. அதே போல் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடிய இது காணப்படுது. ஏன்னா கடல் கரையிலிருந்து 82, 86 போன்ற கிலோமீட்டர் தூரத்தில் தான் அது காணப்படுது. ரொம்ப வலுவடைந்து காணப்படுற நிலையில தான் காணப்படுது. அது என்ன சொல்லுவோம், இந்த புயல் வந்து போகிற நகர்ற வேகம் வந்து குறைவாகிறதால அது எவ்வளோ கடல் இருக்குதோ அந்த அளவுக்கு இலங்கையில் கடற்பரப்புகளில் வந்து பாதிப்புகள், ஆபத்துகள் நிறையவே இருக்குது. அது எவ்வாறு ஃபாஸ்ட்டாக நகர்ந்து போயிடுச்சுன்னு சொன்னால் 27, 28ஆம் தேதியில் வந்து கடந்து போகக்கூடிய மாதிரி காணப்படுது. அதில் நகர்ற ஸ்பீட் வந்து வேகம் வந்து குறைவாக காணப்படுறதால இன்னும் சரியாக கூற முடியலை இப்போ அது நகர்ந்து போகும்னு சொல்லி. அது கடலில் இருக்கும் மட்டும் ஆபத்து தான். இலங்கை கரையோர பிரதேசங்கள் நிறைய இடங்கள் வந்து பாதிப்படையக்கூடிய நிலைமை காணப்படுது. இப்போவே நிறைய இடங்கள் நீர்னால மூழ்கி காணப்படுற நிலைகள் காணப்பட்டுகிறது. பயணம் மையப்பகுதியை வந்து பானமலையிலேருந்து 230 கிலோமீட்டர் தள்ளி தான் காணப்படுது. அது இன்றைக்கி வந்து பானமலையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 140 கிலோமீட்டர் அளவில் கிட்டவே நெருங்கி வந்து காட்சி அளிக்கக்கூடிய மாதிரி காணப்படும். அதாவது காட்சி இல்லை, ரொம்ப ஒரு அபாயமான நிலை தான். அது வந்து இன்றைக்கி பானமலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 140 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். அதே போல் மாலை 3 மணிக்கு அம்பாறை அளவில் காணப்படும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் அம்பாறையிலிருந்து 82 கிலோமீட்டர் தூரத்தில் தான் காணப்படும். அப்படின்னு சொன்னால் அந்த காலப்பகுதியில் அந்த அம்பாறை என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களில் வந்து கடும் காற்றுடன் கூடிய மழை காணப்படக்கூடிய மாதிரி தான் காணப்படுது. அதாவது 27ஆம் தேதி நாளை 2 மணிக்கு வந்து மட்டக்களப்பு நகரினோட 91 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுது. அது ஒரு மணிக்கு, அதே நாளில் 1 மணிக்கு, நாளை 1 மணிக்கு வந்து Trincomalee யிலிருந்து 94 கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படுது. அதே போல் மாலை 6 மணிக்கு வந்து முல்லைத்தீவிலிருந்து கிழக்காக 109 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த புயல் காணப்படும்னு சொல்லப்படுது. அதாவது இது நகர்ற வேகம் வந்து மிக குறைவாக தான் காணப்படுது. அது எவ்வாறுன்னு சொன்னால், எப்படி சொல்கிற, ஒரு இயற்கையை வந்து எங்களால் மனுஷங்களால் என்ன தான் கெஸ் பண்ணினாலும் அது எவ்வாறு நடக்குது எவ்வாறுன்னு சொல்லி சொல்ல இயலாது, கட்டாயமே சொல்ல இயலாது. இது வந்து ஒரு மனித கணிப்பின்படி தான் இது கூறப்படுது. அது எவ்வாறுன்னு சொன்னால், இலங்கையில் வடமேற்கு பகுதியினூடாக வைத்து பெங்கால் கடற்கரையை வந்து இந்த புயல் வந்து முடிவடையும் சொல்லப்படுது. அதாவது 27, 29 இந்த மாதம் கடைசி பகுதிகளில் முடிவடையும் சொல்லப்படுது. இருந்தாலும் கூட இட நகர்வு வந்து அப்படின்னா மெல்ல மெல்ல தான் நகர்ந்து கொண்டிருக்குது.
இந்த புயல் வந்து நகர்ற வேகம் வந்து குறைவாக காணப்படுறதால இலங்கையில் வடக்கு, கிழக்கு, வடமத்தியம், அதேபோல் தென்கிழக்கு போன்ற பகுதிகளில் வந்து கன மழையோட வெள்ளம் காணப்படும் மாதிரி கூறப்படுது. என்று சொன்னால் ஒரு புயல் வந்து கடலை வந்து எவ்வாறு ஆக்கிரமிச்சு கடலில் எவ்வளோ நேரம் தனித்து நிற்குதோ அந்த அளவுக்கு அது பயங்கரமாக காணப்படும். இயற்கை அனர்த்தம்னு சொல்லக்கூடிய அதுதான் சுனாமி கூட அவ்வாறு தான் வந்தது கூட சொல்லலாம். இந்த புயல் வந்து கடலில் எவ்வளோ நேரம் இருக்குதோ அந்த அளவுக்கு பயங்கரமான முறையில் கனமழையோட இலங்கையில் கரையோர பிரதேசங்களை வந்து ஆக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இலங்கை மட்டுமில்லை, இந்தியாவில் கூட இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது.
காணுக்குள்ளெல்லாம் குப்பை அடிக்கும்.
அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் நேற்று 3 நாளிலிருந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. சுமார் 150 தொடக்கம் 200 வீதத்தில் வந்து கனமழை பெய்யக்கூடிய மாதிரி காணப்படுது. உதாரணமாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாநிலம், தென்கிழக்கு போன்ற பிரதேசங்களில் பாரிய அளவு மழைகள் இன்னையிலிருந்து பெய்யக்கூடிய மாதிரி காணப்படுது. அதாவது நேற்று நைட்டிலிருந்து சில இடங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கலாம், இருந்தாலும் கூட இன்னிலிருந்தும் இந்த மழை வீழ்ச்சி வந்து 150லேருந்து 200க்கும் மேற்பட்டதாக காணப்படும். அதை இதன் காரணமாக தான் இலங்கையில் வந்து அரசாங்கம் இன்னைக்கு காலையிலே வந்து அபாய இது ஒன்று போட்டிருக்காங்க. ஏன்னா என்னன்னு சொன்னால் மகாவலி கங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றின் ஓரங்களில் வாழக்கூடிய மக்கள் பற்றி பாதுகாப்பான இடங்கள் இருங்க, அவதானமாக இருங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா மழை வீழ்ச்சி அதிகமாகிறதால அந்த ஆற்று நீர் இது வந்து பெருக்கெடுத்து காணப்படுது. இலங்கையில் இப்போவே நிறைய இடங்களில் வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் ஆறு, குளங்கள் போன்ற இடங்களில் வந்து நிறைய முதலைகள் காணப்படுது. அது வந்து நிறைய இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கூட கண்டிருந்தோம். நிறைய இடங்களில் முதலைகள் வந்து வீதியோரங்களில் காணப்பட்டிருந்துச்சு. இன்னையும் கூட தென்கிழக்கு பகுதிகளில் வந்து 2-3 முதலைகள், 6 அடி 7 அடி நீளமான முதலைகள் வந்து இறந்து இருப்பதாக கூட நிறைய நியூஸ்களில் நிறைய காணொலிகளில் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதனால் நீர்நிலைகளை ஒட்டிக்கிற மக்கள், அதாவது நீர்நிலைகளை பார்க்கக்கூட போகிற மக்கள் வந்து ரொம்ப அவதானமாக இருங்க.
වෙල්ලකෝල අපි ගන්න ලෙල්ලක ආ යන්න පුළුවන් කියලා. මමත් ගන්න මමත් ගන්න මමත් ගන්න නැත්තම් පේන්නේ.
ඔව් නේද කරුව අර
බලන්න බලන්න.
කරුව ගන්න.
ඔල්ලන්ගේ මයික් එක ගන්න මැද හරිනවා ගහන්න ඉන්නවා.
මේක තමයි.
බලන්නකෝ වැඩි වෙන ස්පීඩ් එක මම මේ ඉරෙන් බලන්න හිටියේ හරිද? මේ සුදු ඉර තියෙන්නේ.
අඩියක් විතර තිබ්බේ ඉස්සෙල්ලා.
இந்த அளவு வந்து நீர்நிலைகளை பார்க்க போகிறவங்க வந்து தடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா மழை வீழ்ச்சி வந்து இந்த இடங்களில் சகுதியாக கூடும், தண்ணீர் வந்து நீர் வேகம் கூடும்னு சொல்லலாம். அதனால் ஒரேடியாக நீர் கூடக்கூடிய நிலைமைகள் நிறைய இடங்கள் இருக்குது. அதனால் நீர்நிலைகளை பார்வையிட போகிற மக்கள் கட்டாயம் அதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. இரவு வேளைகளை வந்து கனத்த மழை பெய்யலாம். அதே போல் காற்று வேகங்கள் இருக்குது. அதனால் மரங்கள் விழுந்து விழக்கூடிய நிலைமைகள் நிறைய இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் சிறு பிள்ளைகள், செல்லப்பிராணியாக வளர்க்கக்கூடிய மிருகங்களையும் கூட பார்த்துக்கொள்ளுங்கன்னு கூட சொல்லலாம். இந்த மழை காலப்பகுதியில் வந்து சாப்பாடுக்கு நிறைய பஞ்சங்கள் ஏற்படலாம். அதனால் உங்களால் முடிந்த அளவு மழை முன்னமாக விடக்கூடிய சந்தர்ப்பங்களை வந்து கடைகளுக்கு போயிட்டு நிறைய சாப்பாடுகளை வாங்கி வைத்துக்கொள்ளுங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்று இன்னும் வெள்ளிக்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகிருக்கு. வெள்ளி, சனி, ஞாயிறு அந்த நாட்களில் தான் இந்த மழை வீழ்ச்சிகள் வந்து குறையக்கூடிய சாத்தியங்கள் நிறையவே இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான பொருட்கள், உங்களோட உடைமைகள், உங்களோட செல்லப்பிராணிகள், உங்களோட உறவினர்கள், குடும்பத்தார்கள் அனைவரையும் பாதுகாக்கிற வந்து உங்களோட பொறுப்பாக காணப்படுது. அதனால் இந்த அனர்த்தத்திலிருந்து எல்லாரும் பாதுகாத்து கொள்ளுங்கன்னு கூட சொல்லலாம். அதே போல் யாழ்ப்பாணங்களில் சிறு தீவுகள்னு சொல்லுவோம். நெடுந்தீவு, மண்டை தீவு, அதே போல் குறிக்கட்டுவான்லேருந்து நிறைய படகு சர்வீஸ்கள் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு இருக்குது. அந்த ஒவ்வொரு ஒரு சிறு தீவுகளுக்கு வந்து அந்த தீவு கடல் இதெல்லாம் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சுக்கிறாங்க. அதனால் அந்த தீவு மக்கள் வந்து நான் நினைக்கிறேன் நிறையா போக்குவரத்துகள் ஈடுபடுவாங்க. யாழ்ப்பாணத்துக்கு குறிக்கட்டுவான்ற அந்த ஜெட்டிக்கு வந்து தான் போவாங்க. அந்த படகு சேவையை வந்து காலவரை வந்து மூடப்பட்டிருக்குதுன்னு கூட சொல்லலாம். அதே போல் இலங்கையில் வந்து கிழக்கு, அதே போல் மட்டக்களப்பு கிழக்கு பிரதேசங்களை வந்து பாடசாலைகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது. மற்ற இடங்கள் இன்னும் இல்லை. அதே போல் இந்த காலப்பகுதியில் வந்து சாதாரண தர பரீட்சை, உயர்தர பரீட்சை வந்து நடந்து கொண்டிருக்குது. அதனால் நீங்கள் பாதையில் எந்த ஒரு உயர்தர மாணவர்களை கண்டீங்கன்னு சொன்னாலும் கட்டாயமாக அவங்களோட பரீட்சை நிலையத்துக்கு வந்து கொண்டு சென்று விட்டு விடுங்க. வாகனம் மிகக்கூடியவர்கள். ஏன்னா இந்த மழை இதில் ஒரு ஹெல்ப்பாக கூட அமையலாம்.
ஒருத்தன்.
ඔට්ටේ නෑ. ඔට්ටේ.
அதே போல் இந்த சீரற்ற வானிலை காரணமாக நிறைய இடங்களில் மழை காணப்படுது. அதனால் இந்த நாட்களில் கடந்த 2-3 நாட்களாக பாரிய அளவு விபத்துக்கள் ஏற்பட்டுருந்துச்சு. அதனால் வாகன சாரதிகள் வந்து ரொம்ப கவனமாக அவங்க அவங்களோட பயணங்களில் ஈடுபடணும்னு கூட சொல்லலாம்.
தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். முடிந்த அளவு வீட்டில் இருங்க. வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்கொள்ளுங்க. சுற்றுமுற்று பார்த்துக்கொள்ளுங்க. மரங்கள், அதே போல் வெள்ள நிவாரணம், வெள்ளம் வர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த தகவலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. முடிந்த அளவு நீங்களும் நானும் இந்த புயல் அபாயத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வோம். எங்களோட உடைமைகளையும் எங்களையும் எங்களோட கூடிக்கிறவங்களையும் செல்ல பிராணிகளையும் கூட. அப்படின்னா இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்வது அரசு. பாய் மக்களே, பாய்.